Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மாதத்தின் கடைசி நாட்களிலே நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படி நம்முடைய இருதயத்தை அவருக்கு நேராக திருப்புவோம். வருடம் தொடங்கி 11 மாதங்கள் இன்றோடு முடிகிறது. சரியா 335 நாட்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ வேதனையான சம்பவங்கள் நடந்திருக்கிறது, நல்ல காரியங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் வேதனைகள் மத்தியிலும் நல்ல காலங்கள் மத்தியிலையும் ஆண்டவர் நம்மை விசேஷ விதமாக கரம் பிடித்து நடத்தியிருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி புதிய மாதத்தை, கடைசி மாதத்தை ஆண்டவருடைய கரங்களில் ஆசீர்வாதமாக்கி தாரும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து டிசம்பர் மாதத்தின் 31 நாளிலும் நன்மைகளை காணும்படி ஆயத்தப்படுவோம். பிரியமானவர்களே, இறை வார்த்தையை அதிகமாக கேட்கிறதுனால அதிகமாக பலன் கொடுக்க வேண்டும் என்பதுதான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம். ஒருவன் மரத்தை, அதாவது தன்னுடைய வயல்ல ஒரு மரத்தில் கனிக்காக பல வருடம் காத்திருந்தான். காத்திருந்து காத்திருந்து அவனுக்கு அந்த மரத்தின் மேல வெறுப்புண்டாகும் அளவு கனி மரத்தில் காணப்படவே இல்லை. அதனால எரிச்சலோடு கூட அந்த மரத்தை வெட்டி போடும்படி தன் வேலைக்காரனுக்கு கட்டளை கொடுத்தான். வேலைக்காரனோ, இன்னும் நான் ஒரு வருடம் கூட அதற்கு அதிகமாய் உரம் போட்டு தண்ணீர் ஊற்றி அதற்கென்று சொல்லி பிரயாசப்படுகிறேன், கனி கொடுத்தால் சரி, இல்லாவிட்டால் அதை வெட்டி விடலாம் என்று சொன்னான். மரம் கனி கொடுத்தே ஆக வேண்டும். நல்ல கனி கொடாத மரமும் கனி கொடாத மரமும் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று மத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இறைவார்த்தை கேட்பது ரசிப்பதற்கோ அல்லது வேதத்தை குறித்து அதிக ஞானம் உள்ளவனாய் தன்னை காண்பித்துக் கொள்வதற்காகவோ அல்ல. இறைவார்த்தை என்பது அந்த வார்த்தையின்படி நடக்க நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதாகும்.
1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் 1-2 வசனங்களில், நான் அந்நிய பாஷைகளிலே பேசினாலும் விண்ணவர்கள் மொழியில் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லை என்றால் நான் ஒன்றும் இல்லை என்று பவுல் எழுதுகிறார். பிரியமானவர்களை, நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 22வது வசனம். இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். இன்னும் சொல்ல போனா ரோமர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, திருச்சட்டத்தை கேட்பதால் யாரும் கடவுளுக்கு ஏற்புடையவராவதில்லை, திருச்சட்டத்தின்படி நடக்கிறவர்களே அவருக்கு ஏற்புடையவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சபைக்கு அதிகமாக ஜனங்கள் வருகிறார்கள். இந்த வார்த்தை கேட்கிற நானும் நீங்களும் சபைகளுக்கு போகிறோம், ஆராதனைகளை செய்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயம் எந்த அளவுக்கு நம்மை சார்ந்திருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அல்லது அவங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், அவங்க வயசான காலத்தில் நான் தான் அவங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்கிற உணர்வு எத்தனை பேருக்கு இருக்கிறது? அது இல்லைன்னா இறை வார்த்தை கேட்கறதுல அர்த்தமே இல்லை. பைபிளில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்கிறவன் அல்ல, என் பிதாவின் சித்தம் நிறைவேற்றுகிறவனே விண்ணரசுக்குள்ளே நுழைவானா. நம்ம காலங்களையும் வருஷங்களையும் நமக்கு இருக்கிற அனுபவங்களையும் எண்ணி பார்த்தா நம்ம தான் பரலோகத்தில் முதல் ஆளாக போகணும். ஆனால் நம்முடைய கிரியைகளை பார்க்கும்போது, அதாவது வார்த்தையை கேட்டிருக்கிறோம், ஆனால் வாழ்க்கையில் அந்த வார்த்தையின் பிரகாரமான செயல்பாடுகள் இல்லாமல் போகும்போது நம்ம வார்த்தை கேட்டதுனால ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஆலயத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆசாரியன் ஆலயத்தோடு அந்த கடமை முடிந்து போனது என்று நினைக்கும் போது அவன் நியாய தீர்ப்புக்குள்ளாவான். காரணம், வழியில விழுந்து கிடக்கிற சக மனுஷன் ஒருவன் காயப்பட்டு மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கிறான், அல்லது அவன் தனித்து விடப்பட்டிருக்கிறான். அவனோடு ஆறுதலா பேச, பக்கத்தில் இருந்து அவனை அரவணைக்க அந்த மனசு நமக்கு வராம போகும்போது நம்ம ஏதோ ஒரு காரியத்தில் இருதயத்தை கடினப்படுத்தி வசனத்தை மீறுகிறோம் என்பதுதான் உண்மை. சரி, லேவியனாவது அவனுக்கு பிறகுள்ள லேவியன், இதை எப்படி சொல்லலாம் என்றால், ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சில காரியங்களை சரியா கற்றுக் கொடுக்கணும்.
தன்னுடைய பிள்ளைகள் எந்த வீட்டில் வாழ போயிருக்கிறாங்களோ அல்லது தன்னுடைய வீட்டில் வாழ வந்த பிள்ளைகள் அவங்கள சரியா நடத்தணும், அவங்கள ஞானமா நடத்தணும், அவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும்படி அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும். இது இன்னைக்கு நம்மகிட்ட நிறைவேற்ற இல்லை. நம்ம நல்லா ஜெபிக்கிறோம், நிறைய வசனங்கள் நமக்கு தெரியும், பல இடங்களுக்கு ஜெபத்துக்காக போய் வருகிறோம். ஆனா நம்முடைய பிள்ளைகளை அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருப்பதற்கு நம்ம கட்டாயப்படுத்தவும் இல்லை, அறிவுரை சொல்லவும் இல்லை. நம்ம பக்கத்திலே எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிறோம். பார்த்தீங்களா? இது சுயநலம். இன்னொரு பக்கம் சொல்ல போனா நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை மீறுகிறோம். இதுக்கெல்லாம் நியாய தீர்ப்பு கண்டிப்பா உண்டு. நம்ம அதிகமா ஜெபத்துக்கு போறதுனால நியாய தீர்ப்பு நமக்கு சாதகமா வரும் அப்படின்னு ஒரு காலம் நினைக்காதீங்க. என்ன நான் சொல்ல வாரது என்னன்னா, உம் நாமத்தினால் நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோன்னு சொன்னவர்களையும், பேயை ஓட்டினோம், சுகமாக்கினோம், பல இடங்கள்ல நற்செய்திகளை அறிவித்தோம் என்று சொன்னவர்களை கூட பார்த்து சொன்னார், உங்களை எனக்கு தெரியாது, நெறிகெட்டவர்களை என்னை விட்டு அகன்று போங்கள். அதாவது ஏன் நெறிகெட்டவர்கள் சொன்னா, எதிர்பார்த்த கனி அவர்கள் கொடுக்கவில்லை. கனி கொடுக்காததுதான் பிரச்சனை. இறைவார்த்தை கேட்பதால் யாரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை என்று நான் சொல்லவில்லை, வேத வசனம் சொல்லுகிறோம். அந்தபடி நடக்காமல் போகும்போது இறைவார்த்தை கேட்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனா வேதம் சொல்கிறது, யாருக்கு அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவரிடத்துல அதிகமாய் கேட்கப்படும். அதாவது நீங்க அதிகமா ஜெபிக்கிறவர்களா இருந்தா, அதிகமா இறை வார்த்தைகளை வாசிக்கிறவர்களா இருந்தா, சபையை தாங்கக்கூடியவர்களா இருந்தா, சபையில முக்கியமான நபரா இருக்கிறவர்களா இருந்தா, சபையில வழிபாடுகளில உங்களுடைய பங்களிப்பு இருக்கும் என்றால், இன்னொரு பக்கம் நீங்கள் கடவுளுடைய வார்த்தையின்படி உங்களுடைய உதவி யாருக்கு தேவைப்படுகிறதோ, உங்க ஆலோசனை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவங்க கூட இருந்து அவங்கள தாங்கவும் நம்ம ஒப்பு கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம வார்த்தை கேட்கறதுல ஆராதிக்கிறதுல எந்த பிரயோஜனம் இல்லை என்பதுதான் இந்த வசனத்தின்படியான ஒரு விளக்கம். ஒப்பு கொடுக்கிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படி நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிக்கிறேன். இருதயத்தில் இருக்கிற கசப்புகள் வெறுப்புகள் மாறும்படி ஜெபிக்கிறேன். தன்னுடைய கடமைகளை உணர்ந்து அதை செய்வதற்கு தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அந்த மனோபாவம் வரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.